மல்லை சத்யா தொடங்கியுள்ள புதிய கட்சியின் பெயருக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. நெல்லையைச் சேர்ந்த கே பி சரவணன் என்பவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் திராவிட வெற்றிக் கழகம் என்ற பெயரில் அரசியல் அமைப்பை நடத்தி வருவதாகவும் அதே பெயரை மல்லை சத்யா பயன்படுத்தக்கூடாது என்றும் தெரிவித்துள்ளார். மீறி பயன்படுத்தினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்றாம் தேதி திராவிட வெற்றி கழகம் அப்படிங்கிற இயக்கத்தை ஈரோட்டில் தந்தை பெரியாருடைய பூமியான ஈரோட்டில் வைத்து தொடங்கினோம். மல்லை சத்யா அவர்கள் வந்து இந்த திராவிட வெற்றி கழகம் என்கிற பெயரை தொடங்கி இருக்கிறது எங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. எங்களுடைய சமூக ஊடகங்களில் மல்லை சத்யாவும் இருக்கிறாரு, அவரும் பார்த்துட்டு தான் இருக்கிறார். அப்படி இருந்தும் ஒரு பதினைந்து பேர் கொண்ட குழுவை ஏற்படுத்தி புதிய அரசியல் இயக்க தொடங்கக்கூடியவர் எங்களுடைய திராவிட வெற்றி கழகம்ங்கிற பெயரை ஒரு எழுத்தை கூட முன்ன பின்ன சேர்க்காம தொடங்க வேண்டிய அவசியம் என்ன? இதை மீறி வந்து அந்த பெயரை வந்து அவர் வந்து பயன்படுத்துறதை இதோடு நிறுத்திக்கணும். அப்படி நிறுத்தாத பட்சத்தில் சட்ட வல்லுநர்களோடு கலந்து ஆலோசித்து அவர் மீது சட்டபூர்வமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.
மதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட மல்லை சத்யா திராவிட வெற்றிக் கழகம் என்ற பெயரில் புதிய கட்சியை தொடங்கியுள்ளார். மதிமுகவில் துணை பொதுச் செயலாளராக இருந்த மல்லை சத்யா துரை வைகோ மற்றும் வைகோவுடன் ஏற்பட்ட கருத்து மோதலால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். இதையடுத்து புதிய கட்சியை தொடங்க முடிவு செய்த மல்லை சத்யா கடந்த மாதம் கட்சியின் கொடியை அறிமுகப்படுத்தினார். இந்த நிலையில் சென்னை அடையாறில் உள்ள முத்தமிழ் பேரவையில் புதிய கட்சியின் தொடக்க விழா நடைபெற்றது. அதில் திராவிட வெற்றிக் கழகம் என்ற பெயரில் புதிய கட்சி தொடங்கப்படுவதாக மல்லை சத்யா அறிவித்தார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.